ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 28/4/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, புத்தியை சுத்தப்படுத்துவதற்கான முயற்சி எது? சுத்தமான புத்தியின் அடையாளம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மாபிமானி ஆவதன் மூலம் புத்தி சுத்தமடையுதுங்கிறாங்க பாபா. இப்படிப்பட்ட ஆத்மாபிமானி குழந்தைங்க தன்னை ஆத்மான்னு புரிந்து கொண்டு ஒரு தந்தை மீது அன்பு செலுத்துவாங்க. ஆனால் யார் மூட புத்தி உள்ளவங்களோ அவங்க தேகத்தின் மீது அன்பு செலுத்துவாங்க, தேகத்தையே அலங்கரித்தபடி இருப்பாங்க அப்படின்னு பாபா மூட புத்தி உள்ளவர்கள் தேகத்தை அலங்கரித்தபடி இருப்பாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆஸ்தி நமக்கு யாரிடமிருந்து கிடைக்காது, யாரிடமிருந்து மட்டுமே கிடைக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, பரமாத்மா இந்த சரீரத்தின் மூலம் சொல்கிறாரு. அதாவது பிரம்ம பாபா இடைத்தரகராக ஆகிட்டாரு. உங்களுக்கு புரிய வைப்பவர் பரமாத்மா தான். இவருக்கும் கூட ஆஸ்தியை பரமாத்மா தான் கொடுக்குறாரு. எனவே புத்தி அந்த பக்கம் செல்லணும். ஒரு தந்தைக்கு 5-7 குழந்தைங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்களின் புத்தியின் தொடர்பு தந்தையின் பக்கம்தான் இருக்கும். ஏன்னா தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்க வேண்டியதாக இருக்குது. சகோதரனிடமிருந்து ஆஸ்தி கிடைக்காது. ஆஸ்தி எப்போதும் தந்தையிடமிருந்து தான் கிடைக்கிது. ஆத்மாவுக்கு ஆத்மாவிடமிருந்து தான் ஆஸ்தி கிடைக்காது. ஆத்மாவின் ரூபத்தில் நாம் அனைவரும் சகோதரன் சகோதரர்களாக இருக்கிறோம். ஆத்மாக்களாகிய நாம் அனைவரின் தொடர்பும் ஒரு பரமபிதா பரமாத்மாவுடன் இருக்குதுன்னு பாபா ஆஸ்தி சகோதரனிடமிருந்து கிடைக்காது, பரமாத்மாவிடம் மட்டுமே, தந்தையிடமிருந்து மட்டுமே கிடைக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பலருக்கு யார் மீது அன்பு ஏற்பட்டு விடுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இவர் தந்தையின் ரதமாக இருக்கிறார். பிரம்ம பாபாவை சொல்கிறாங்க. பலருக்கும் பிரம்ம பாபா மீது அன்பு ஏற்பட்டுடுதான். ஹுசைனின் குதிரையை எவ்வளவு அலங்காரம் செய்கிறாங்க, அதுபோல இப்போது மகிமை ஹுசைனுடையதல்லவா, குதிரையினுடையது அல்ல. கண்டிப்பாக மனிதரின் உடல்ல ஹுசைனின் அதாவது பாபாவின் ஆத்மா வந்திருக்கும் இல்லையா? அவர்கள் இந்த விஷயங்களை புரிந்து கொள்றதே இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பரந்தாமத்தில் இருந்து முதலில் வரக்கூடிய ஆத்மாக்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பாபா விளக்கம், நாம் முன்னர் வெள்ளையாக இருந்தோம், பிறகு கருப்பாகி விட்டோன்னு இப்போ நம்ம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. முதன் முதல்ல வரக்கூடிய ஆத்மாக்கள் முதல்ல சதோ பிரதானமாக இருப்பாங்க, பிறகு சதோ ரஜோ தமோவில் வர்றாங்க. தந்தை அனைவரையும் அழகாக ஆக்கிடுறாரு. தர்மஸ்தாபனை செய்ய வரும் ஆத்மாக்கள் அனைவரும் அழகான ஆத்மாக்களாக வர்றாங்க. பின்னர் காமச்சிதையில் அமர்ந்து கருப்பாகி விடுறாங்க. முதலில் அழகானவராக, அதாவது சுந்தராக, பிறகு கருப்பாக, அதாவது ஷியாமாக ஆயிடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
இவங்க முதல் நம்பரில் முதன் முதல்ல வரும்போது அனைவரையும் விட அதிகமாக அழகாக ஆகிறாங்க. லக்ஷ்மி நாராயணன் மாதிரி இயற்கையான அழகுள்ளவர்கள் யாருமே இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. இது ஞானத்தின் விஷயமா இருக்குது. கிறிஸ்தவர்கள் பாரதவாசிகளை விட அழகாக இருக்கிறாங்க, ஏன்னா அந்த பக்கத்தில் வசிக்கிறவங்களா இருக்கிறதுனாலங்கிறாங்க பாபா. ஆனால் சத்தியுகத்தில் இயற்கையான அழகு இருக்கும். ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டும் அழகாக இருக்கும். இந்த சமயத்தில் அனைவருமே தூய்மையற்றவர்களாக கருப்பாக இருக்கிறாங்க. பிறகு தந்தை வந்து அனைவரையும் அழகாக ஆக்குறேன் அப்படின்னு பாபா முதல்ல வரக்கூடிய ஆத்மாக்கள் அழகாக இருப்பாங்கன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பரமாத்மாவிற்கு மூன்றாவது கண் உள்ளதால் அவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் என பாபா கேட்குறாங்க. பரமாத்மா திரிநேத்திரின்னு சொல்லப்படுறாரு. அவருக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் உள்ளது. திரிநேத்திரி, திரிகாலதரிசி, திரிலோகநாதர் என்ற பெயரும் அவருக்கு இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. இதில் அதிக முயற்சி தேவை என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உங்களை தூய்மை ஆக்கிறதுக்காக தான் நான் இந்த சரீரத்தில் பிரவேசமாகி இருக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. என்னை நினைவு செய்கிறதன் மூலம்தான் தூய்மை அடைவீங்க. வேறு யாரை நினைவு செய்தாலும் சதோ பிரதானம் ஆக முடியாதுங்கிறாங்க பாபா. பாவங்களும் நீங்கள அப்படின்னா விநாச காலத்தில் விபரீத புத்தி அழிவை தரும்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் மிகவும் குருட்டு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. தேகதாரிகளின் மீது பற்று வைக்கிறாங்க. இப்போது நீங்கள் ஆத்ம அபிமானி ஆகணுங்கிறாங்க பாபா. ஒருவர் மீது மட்டும்தான் பற்று வைக்கணும். வேறு யார் மீதாவது பற்று இருக்கிறது என்றால் தந்தையிடம் விபரீத புத்தி, அதாவது அன்பற்ற புத்தி இருக்குதுன்னு அர்த்தம். தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்க, இதில் தான் முயற்சி தேவை என பாபா எந்த தேகதாரிகள் மீதும் அன்பு ஏற்படக்கூடாது, தான் ஒருவரை மட்டுமே நினைவு செய்யணும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நினைவில் புத்திசாலியாக இல்லாதவர்கள் யாரை போன்றவர்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நினைவில் புத்திசாலியாக இல்லாதவர்கள் பண்டிதர்கள் போன்றவங்களாக இருக்கிறாங்க. ஞானத்தில் எவ்வளவுதான் புத்திசாலியாக இருந்தாலும் நினைவில் இல்லைன்னா அவர்கள் பண்டிதர்கள் தான். பாபா ஒரு பண்டிதரின் கதையும் சொல்கிறாரு இல்லையா அப்படின்னு பாபா பண்டிதர்களுடைய கதையும் சொல்கிறாங்க. யாருக்கு சொன்னாரோ அவர்கள் பரமாத்மாவை நினைவு செய்து அக்கறைக்கு சென்று விட்டனர். பண்டிதர் சொல்கிறாராம் மற்றவங்களுக்கு, ராம் ராம்னு சொல்லுங்க, அக்கறைக்கு போயிடுவீங்க அப்படின்னு அந்த கதை இருக்குது. அவங்களும் ராம் ராம்னு சொல்லிட்டு பரமாத்மா மேலே நம்பிக்கை வச்சு அவங்க அந்த அக்கறைக்கு போயிடுறாங்க. ஆனால் பண்டிதருக்கு வந்து நம்பிக்கை இல்லாதனால அந்த தண்ணியில் மூழ்கிறாருங்கிற கதை இருக்கும். அதை தான் பாபா சொல்கிறாங்க. பண்டிதரின் உதாரணம் கூட உங்களுக்காக தான் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. தந்தையை நினைவு செய்தீங்க என்றால் அக்கறைக்கு சென்றுடுவீங்க. முரளியில் கூர்மை மிக்கவராக இருந்தால் மட்டும் அக்கறைக்கு செல்ல முடியாதுங்கிறாங்க பாபா. நினைவு செய்யாமல் பாவ கர்மங்களும் அழியாதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, தந்தையை நினைவு செய்பவர்கள் ஒருபொழுதும் எதில் சிக்க மாட்டார்கள் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பரமாத்மாவை நினைவு செய்கிறதன் மூலம் அக்கறைக்கு சேர்ந்துடுவீங்கங்கிறாங்க பாபா. ஞானம் மட்டுமே இருக்கும், நினைவு இருக்காது என்றால் உயர் பதவி அடைய முடியாது. நினைவு செய்யாதவர்கள் பலர் இருக்கிறாங்க. முக்கியமான விஷயமே நினைவு தான். மிகவும் நல்ல நல்ல சேவை செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் புத்தியின் தொடர்பு சரியாக இல்லாவிட்டால் மாட்டிக்கொள்கிறாங்க. நினைவு செய்பவர்கள் ஒருபொழுதும் தேக அபிமானத்தில் சிக்க மாட்டாங்க. அசுத்தமான சங்கல்பங்கள்லாம் வராது. நினைவின் பக்குவம் இல்லாவிட்டால் புயல் காற்றுகள் வீசும். நினைவின் மூலம் கர்மேந்திரியங்கள் முழுமையாக வசப்பட்டு விடும். தந்தை சரியானது மற்றும் தவறானது எது என்று புரிந்து கொள்ளும் சக்தியையும் கொடுக்கிறாரு அப்படின்னு பாபா நினைவு செய்யாதவர்கள் தேக அபிமானத்தில் சிக்கிப்பாங்கன்னும், நினைவு செய்கிறவங்க அந்த தேக அபிமானத்தில் சிக்க மாட்டாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை தவறாமல் வைக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சார்ட்டு வைக்கிறதுல மாயை சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துதுங்கிறாங்க பாபா. குழந்தைகள் நினைவின் யாத்திரையின் அட்டவணையை மிகவும் ஆர்வத்துடன் வைக்கணுங்கிறாங்க. நாம் தந்தையை நினைவு செய்கிறோமா அல்லது வேறு நண்பர்கள் உறவினர்கள் பக்கமாக புத்தி செல்கிறதான்னு பார்க்கணுங்கிறாங்க பாபா. முழு நாளில் யாருடைய நினைவு இருந்தது அல்லது அன்பு யாருடன் இருந்தது, எவ்வளவு நேரத்தை வீணாக்கினேன், தனது சார்ட்டை வைக்கணுங்கிறாங்க. ஆனால் சார்ட்டை தவறாமல் வைக்கக்கூடிய சக்தி யாருக்குமே இல்லை. அபூர்வமாக சிலரால் தான் வைக்க முடியுது. மாயை முழுமையாக சார்ட்டு வைப்பதற்கு விடுறதே இல்லை. ஒரேடியாக சோம்பேறித்தனமாக ஆக்கிடுது, சுறுசுறுப்பு போயிடுது அப்படின்னு பாபா சார்ட்டு தவறாமல் வைக்கக்கூடிய சக்தி யாருக்குமே இல்லைன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேகதாரிகள் மீது அன்பு ஏற்பட்டால் என்ன ஆகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நல்ல விதமாக நினைவு செய்தபடி இருந்தீங்கன்னா அகால மரணம் ஏற்படாதுங்கிறாங்க பாபா. உங்களை அமரராக்கி விடுறேங்கிறாங்க. முதலில் தந்தை மீது அன்பு நிறைந்த புத்தி தேவை. யாருடைய சரீரத்தின் மீதாவது அன்பு ஏற்பட்டதுன்னா விழுந்துடுவீங்கங்கிறாங்க பாபா. தோற்று போயிடுவீங்க, சந்திர வம்சத்தில் சென்றுடுவீங்க. சத்யுகத்தின் சூரிய வம்சத்தின் ராஜாக்கள் தான் சொர்க்கம் என சொல்லப்படுகிறது. திரேதாவை சொர்க்கம்னு சொல்ல மாட்டோம். துவாபரயுகம் மற்றும் கலியுகம், இதில் கலியுகத்தை கொடுமையான நரகம், தமோ பிரதானம்னு சொல்வது போல அப்படிங்கிறாங்க பாபா. துவாபர யுகத்தை பற்றி இந்த அளவுலாம் சொல்கிறதில்ல. பிறகு தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாவதற்கு நினைவு செய்யணுங்கிறாங்க பாபா. நம்முடைய அன்பு இன்னார் மீது உள்ளது, அவரின் ஆதாரமின்றி எமக்கு நன்மை ஏற்படாதுன்னுலாம் புரிஞ்சுக்கிறாங்க சில பேர். இப்போது அப்படிப்பட்ட நிலையில் இறக்க நேரிட்டால் என்ன ஆகும்னு பாபா கேட்குறாங்க. விநாச காலத்தில் விபரீத புத்தி விநாசம் ஆயிடுவாங்கங்கிறாங்க பாபா.
தூசுக்கு சமமான பதவியை அடைவாங்க அப்படின்னு பாபா தேகதாரிகள் மீது அன்பு ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்றைய உலகில் ஃபேஷனால் ஏற்படும் விபரீதம் பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இன்றைய நாட்களில் உலகத்தில் ஃபேஷன் செய்யும் தொல்லையெல்லாம் அதிகமாகிடுச்சுங்கிறாங்க. தன் மீது காதலை ஏற்படுத்துறதுக்காக சரீரத்தை எவ்வளவுலாம் டிப்டாப்பாக ஆக்குறாங்கங்கிறாங்க பாபா. குழந்தைங்களே யாருடைய பெயர் உருவத்திலையும் சிக்காதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. லக்ஷ்மி நாராயணனின் உடைகளை பாருங்கள், எவ்வளவு ராயலாக இருக்குது. அது சிவாலயம், இது வேஷிகள் நிறைந்த விஷம் நிறைந்த உலகம்னு சொல்லப்படுதுங்கிறாங்க பாபா. இந்த தேவதைகளின் முன் சென்று நாங்கள் வேஷிகளின் ஆலயத்தில் இருப்பவர்கள் என சொல்கிறாங்களாம். இன்றைய நாட்களில் ஃபேஷன் செய்யும் தொல்லையினால் அனைவரின் பார்வையும் அவர்கள் மீது சென்று விடுது. பிறகு பிடித்து இழுத்து கொண்டு ஓடிடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. சத்தியுகத்திலோ சட்டப்படி நடத்தைகள்லாம் இருக்கும். அங்கே இயற்கையான அழகு இருக்கும் இல்லையா? குருட்டு நம்பிக்கையின் விஷயம்லாம் இல்லை. இங்கேயோ பார்ப்பதற்கு மனதிற்கு பிடித்திருந்தால் பிறகு வேற்று தர்மத்தவர்கள் கூட இந்த திருமணம் நடந்துருதுன்னு பாபா ஃபேஷனால் ஏற்படும் விபரீதம் பற்றி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாண்டவர்கள் கௌரவர்கள் யாதவர்கள் பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் ஒரே சம்பிரதாயத்தவர்களாக இருந்தனருங்கிறாங்க பாபா. மற்றபடி யாதவர்கள் என்பவர்கள் ஐரோப்பியர்களாக இருக்கிறாங்க. யாதவர்கள் ஐரோப்பியர்கள் என கீதையின் மூலம் யாருமே புரிந்து கொள்றதே இல்லைங்கிறாங்க பாபா. அதனை யாதவ சம்பிரதாயம் என்றே சொல்லிவிடுகின்றாங்க. யாதவர்கள் என்பவர்கள் ஐரோப்பியர்கள். அவர்கள் தமது விநாசத்திற்காக இந்த ஆயுதங்கள் முதலானவைகளை உருவாக்கி இருக்கிறாங்க. பாண்டவர்களுக்கு வெற்றி ஏற்பட போகுது, அவங்க சென்று சொர்க்கத்தின் எஜமானர் ஆக போகிறாங்க அப்படின்னு பாபா பாண்டவர்கள் கௌரவர்கள் யாதவர்கள் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஐரோப்பியர்கள் பாரடைஸ் என கூறுவதை பற்றி பாபா சொல்லியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, அங்கே அதாவது சத்யுகத்தில் இந்த ஆபரணங்கள் முதலாவற்றால் நம்ம அலங்கரிக்கப்பட்டிருப்போங்கிறாங்க பாபா. அளவற்ற செல்வம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அனைவருமே சுகம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அங்கே இவர் ராஜா நான் பிரஜை என உணர்ந்து கொள்ளுவாங்க. ஆனால் துக்கத்தின் விஷயம்லாம் இருக்காதுங்கிறாங்க பாபா. இங்கே தானியங்கள் முதலானவைகள் கிடைக்கிறதில்லை எனும்போது மனிதர்கள் துக்கமிக்கவர்களாக ஆகுறாங்க. அங்கேயோ அனைத்துமே கிடைக்கும். துக்கம் என்ற வார்த்தை வாயிலிருந்து வெளிவராது. பெயரே சொர்க்கம்னு சொல்லப்படுது. ஐரோப்பியர்கள் அதனை பாரடைஸ்னு சொல்கிறாங்க. தேவி தேவதைகள் இருந்தனர் என புரிந்து கொள்கிறாங்க. ஆகையினால அவர்களின் படங்களை கூட அதிக அளவில் வாங்குறாங்க. ஆனால் அந்த சொர்க்கம் எங்கே போனது என யாருக்குமே தெரியாது. இந்த சக்கரம் எப்படி சுத்துதுன்னு நாம தான் தெரிஞ்சிருக்கோன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த இரண்டின் சமநிலை மூலமாக எப்போதும் வெற்றியாளராக ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்க அனைவருக்கும் உடல் நிர்வாகம், உயிர் நிர்வாகம் எனும் இரண்டு சேவை கிடைச்சிருக்குது. இருப்பினும் இரு சேவையிலும் நேரம், சக்திகளின் சமமான கவனம் இருக்கணுங்கிறாங்க பாபா. ஸ்ரீமத் எனும் முள் சரிவர இருந்ததுன்னா இருபுறமும் சமநிலை பெறும். ஆனால் இல்லறம் என்று சொன்ன மாத்திரமே இல்லறவாசியாகிவிட்டால் சாக்கு போக்குகள் ஆரம்பமாகிவிடும். எனவே இல்லறம் அல்ல ட்ரஸ்டின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க பாபா. இந்த நினைவுனால இல்லற காரியம் ஈஸ்வரிய காரியங்கள்னால சமநிலையில் இருந்ததுன்னா எப்போதும் இலகுவாக வெற்றி அடைஞ்சிருவீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, முதல் டிவிஷனில் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், முதல் டிவிஷனில் வருவதற்காக கர்மேந்திரியங்களையும் மாயையும் வென்றவராக ஆகணும் அப்படின்னு பாபா முதல் டிவிஷனில் வருவதற்கு நமக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதனால் மனிதர்கள் இறைவனை எங்கும் நிறைந்தவர் என கூறிவிடுகின்றனர்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எவ்வாறு சிவசக்தியின் இணைந்த ரூபம் இருக்கிறதோ அதுபோல பாண்டவபதி மற்றும் பாண்டவர் என்பதும் சதா காலத்திற்கான இணைந்த ரூபமாக இருக்குங்கிறாங்க பாபா. பாண்டவ பதியினால் பாண்டவர்கள் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. யார் அவ்வாறு இணைந்த ரூபத்தில் எப்பொழுதும் இருக்கின்றார்களோ அவர்கள் முன்னால் பாப்தாதா சாகாரத்தில் அனைத்து சம்பந்தங்களிலும் முன்னால் இருக்கிறாரு. எங்கே அழைத்தாலும் அங்கே நொடியில் ஆஜராகி விடுவார். ஆகையினால இறைவன் எங்கும் நிறைந்தவர்னு சொல்லிட்டாங்க மனிதர்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.